தமிழ் சினிமாவினுடைய காமெடி கிங் அப்படின்னா நம்ம கவுண்டமணி தான். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளா காமெடியில வந்து கோலோச்சிட்டு இருக்காரு. அவர் நடிக்காத படங்கள் கிடையாது, நடிக்காத ஆர்டிஸ்ட் கிடையாது. குணச்சித்திர நடிகம், வில்லன் நடிகர், அப்புறம் காமெடி நடிகர்னு தன்னுடைய பரிமாணத்தை உயர்த்திண்டே போனவர். அப்படிப்பட்ட கவுண்டமணிக்கு உயிருக்கு உயிராகவும் உறுதுணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் இருந்தவங்க அவருடைய மனைவி சாந்தி. அவங்க வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில இறந்து போனாங்க. ஸோ வீட்டிலேயே காலம்பர பார்த்தா பேச்சு மூச்சே இல்லை. உடனே அப்போலோ மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து டாக்டர்கள் இறந்துட்டதா சொன்ன உடனே நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் தகவல் சொன்னாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஸோ நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி எப்போது எப்படின்னா, செலிபிரிட்டினா உடனே வந்து நிற்பாங்க லைன் கட்டி. பட் ஒரு பெரிய ஜாம்பவான் அவருடைய மனைவி அவங்க வீட்டில் ஒரு இறப்பு நடந்திருக்கு அப்படின்னாக்க பாதி பேர் கூட இல்லை, 10% கூட வரல. அதுதான் உண்மை. ஸோ ரொம்ப குறிப்பிட்ட சில பேர் அவங்க மட்டும்தான் நேற்று வந்திருந்தாங்க. நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் வந்து அஞ்சலி செலுத்தி கவுண்டமணிக்கு ஆறுதல் சொல்றாரு. நடிகர் கார்த்தி வந்து நேரில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினாரு. அதே போல் அமெரிக்காவில் இருக்கிற நெப்போலியன் அவர் நேராக கவுண்டமணியுடைய மேலாளரும் பிஆர்ஓ தயாரிப்பாளருமான மதுரை செல்வம் அவர்களை தொடர்பு கொண்டு தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சாரு. அப்படியே கவுண்டமணிட்டையும் தைரியத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி செலக்டிவா, அதாவது கவுண்டமணியை பிடிக்கக்கூடிய கவுண்டமணி நண்பர், அதுவும் குறிப்பாக வந்து சத்யராஜை சொல்லணும். அவர் வந்து அவ்வளவு நெருங்கிய நண்பர் கவுண்டமணிக்கு. நேற்றைய தினம் இந்த தகவல் வந்த உடனே கூட போனவர் தான். ஃபுல்லாக இன்னைக்கு காலம்பர வரைக்கும் கூடவே இருந்து அவங்களோட கிரிமேஷன் எல்லாம் முடிஞ்சு அவங்கள தகனெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் கவுண்டமணி கூடவே இருந்துட்டு அப்புறம் தான் கிளம்பி போனார். கவுண்டமணியை வந்து எப்போ பார்த்தாலும் என்ன ராஜு சொல்லு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டுன்னு இருப்பார். இவர் சொல்லு தலைவான்னு தான் சொல்லுவார், சொல்லுங்க தலைவான்னு தான் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு அவ்வளவு பெரிய நட்பு இருந்தது. ஸோ அதனால சத்யராஜ் வந்து அவர் வீட்டில் ஒருத்தர் மாதிரி இன்னைக்கு கூடவே இருந்தார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர நட்புல இருந்தவர் அர்ஜுன், ஆக்ஷன் கேங் அர்ஜுன். அவரும் அப்படிதான், என்ன தம்பி அர்ஜுன் தான் கூப்பிடுவாரு. இவரும் சொல்லுங்க தலைவா அப்படிம்பாங்க. அவர் வந்து ஷூட்டிங்ல இருக்கிறதுனால உடனடியாக வெளிநாட்டிலேருந்து வர முடியல. ஆனால் வந்த உடனே ஃபோனில் கூப்பிட்டு பேசியிருக்காரு கவுண்டமணிகிட்ட. ஸோ வந்து அவர் கலந்துக்குவாருனாங்க. ஸோ கவுண்டமணி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் பார்த்து அவரோட கவுண்டு அடிச்சா சான்ஸே இல்லை. இப்போ போடுற கவுண்டர்லாம் வேற, அன்னைக்கு கவுண்டமணியோட கவுண்டருக்கு யாராலையும் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கவுண்டர் கொடுத்து நடிக்கக்கூடியவர் தான் நம்ம கவுண்டமணி. ஸோ அவர் வந்து இந்த சாந்தியை வந்து 1973 திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க 73லேருந்து இந்த பக்கம் ஒரு 52 ஆண்டுகள், 53 வருஷம் ரெண்டு பேரும் அந்யோன்யமா தாம்பத்திய வாழ்க்கையில குடும்பத்தை லீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ மனைவி திருமணத்துக்கு அப்புறம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சது கவுண்டமணிக்கு. எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கவுண்டமணிக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் யோகமே வந்ததுன்னு. அது 100க்கு 100% உண்மை. அவர் சாந்தியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய படங்கள்லாம் வந்தது. காமெடியில வந்து கோலோச்சினாரு, வருமானம் வந்து கொளிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க 78 79 வாக்கில் வந்து செனட்டப் ரோடு அந்த இடத்துல இப்போ இருக்கிற வீடு வந்து அப்போ தான் வாங்கி கட்டி குடி போனார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு 2 மகள்கள் பிறந்தாங்க. மூத்த மகள் செல்வி, ரெண்டாவது மகள் வந்து ஸ்மிருதி. இந்த 2 பேருமே வந்து அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் அவ்வளோ ஒரு பாசம். ஆனால் கவுண்டமணிட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சினிமா வேற, தொழில் வேற, குடும்பம் வேற அப்படின்னு பிரித்து வச்சிருந்தார். என்னைக்குமே வந்து ரெண்டையும் ஒன்றும் பண்ணதே கிடையாது. ஸோ தன்னுடைய வீட்டிலேருந்து யாருமே சினிமா விழாக்களுக்கோ இல்லை கவுண்டமணியோட கலந்துக்கிற ஷூட்டிங்க்கோ வரவே மாட்டாங்க. அதே போல் இவர் நெருங்கிய உறவினர்கள், சொந்த பந்தம் அவங்களுக்கு மட்டும்தான் மனைவி மகள்களை கூட்டிகிட்டு போவார். வேற சினிமா சார்ந்த எந்த நிகழ்ச்சிகளுக்கும் மனைவியோ மகள்களையோ அழைச்சிட்டு வந்ததில்லை. அந்த அளவுக்கு வந்து குடும்பத்தையும் தொழிலையும் தனித்தனியாக பார்த்தவர். அவருடைய பிரதர் இன்லா, அதாவது சாந்தியோட ஒரு பிரதர், அவர் வந்து கன்னடத்தில் ஒரு மிகப்பெரிய டேரக்டர் இருந்தார். அவருடைய எல்லா படங்களுக்கும் இவர் தான் டிஓபி. ஸோ சினி ஃபோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் என்றைக்குமே வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தமிழில் 2 படம் சான்ஸ் வாங்கி கொடுக்கணும், கூட கூட்டிகிட்டு போகணும்னு நினைச்சதே கிடையாது. அவர் அவர் திறமையால் கன்னடத்தில் மேலே வந்தார், தமிழ்லேயும் ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து கவுண்டமணியோட பர்சனல் லைஃப். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவரோட அஃபிஷியலாக வந்து சினிமாவில் வந்து சான்ஸே இல்லைங்க. அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கதை வசனத்தில் டிராமா வந்து எக்கச்சக்கமாக நடிச்சிருக்காரு. ஸோ அவருடைய அந்த நாடக குழுவிலேருந்து வந்தவர் தான் கவுண்டமணி. அதனால தான் வந்து இன்னைக்கு இவ்வளவு ஒரு ஃபாண்டினியஸாக டயலாக் டெலிவரி ஆகட்டும், பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அது எல்லாமே வருது அப்படின்னா அது வந்து பேஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்கு. ஸோ அங்கிருந்து வந்தவர் தொடர்ந்து வந்து நிறைய படங்கள் அந்த காலத்தில் அத்தனை பேரோட ஆர்டிஸ்டோட நடிச்சிட்டார். அவர் நடிக்காத ஒரே நடிகர் அப்படின்னா அந்த காலத்தில் எம்ஜிஆர் மட்டும்தான். இன்னைக்கு வந்து 5 ஜென்ரேஷன் நடித்த ஒரே காமெடி ஹீரோ அப்படின்னா அது கவுண்டமணி மட்டும்தான். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷனான நடிக்கக்கூடிய மனிதர். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இண்டஸ்ட்ரியில் ஆரம்ப காலத்தில் வந்து நெருங்கிய நண்பர் அப்படின்னா கமலஹாசன் தான். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. கமலும் கவுண்டமணியும் அவ்வளவு ஒரு ஃப்ரெண்டு. ஸோ 2 பேரும் ஒன்றா சேர்ந்தா படத்துக்கு போவாங்க, வெளியில் சுற்றுவாங்க, அந்த அளவுக்கு நட்பு. ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது. ஆக்சுவலாக வந்து இளையராஜா வந்து ஒரு சொந்த படம் எடுக்கிறாரு 90ல், சிங்காரவேலன் அந்த படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காம்பினேஷனை கிரியேட் பண்ணுறாரு. மனோவை ஃபர்ஸ்ட் டைமாக நடிக்க வைக்கிறாங்க. அதே போல் அப்போ தான் வந்து வந்துட்டு இருக்காரு ஒரு சின்ன சின்ன ரோலில் வடிவேலு நடிக்கிறாரு. கவுண்டமணி வந்து பீக்கில் இருந்த டைம், அதாவது ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அந்த மாதிரியான ஷெட்யூலில் வந்து கவுண்டமணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கமல், மனோ, கவுண்டமணி, வடிவேலு இந்த காம்பினேஷனில் மவுண்ட் ரோட்டில் விஜிபி ஹவுஸ்னு ஒரு பெரிய கடை வச்சுருந்தாங்க அப்போ சாந்தி தேட்டர் பக்கத்தில். அதில் வந்து ஷூட்டிங் நடக்குது மார்னிங்லேருந்து. அதில் வந்து கவுண்டமணி, மனோ இவங்க போர்ஷன் ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து 1 மணிக்கு மேலே திருவான்மியூர் தாண்டினோன்னு ஈசிஆரில் அப்போ வந்து பிரார்த்தனா டிரைவின்னு ஒரு தேட்டர் இருக்கும். இப்போ அந்த தேட்டரை இடிச்சிட்டாங்க. அந்த தேட்டரில் வந்து அடுத்த ஒரு ஷூட்டிங் வந்து நடக்க போகுது 1 மணிக்கு அப்புறம். ஸோ கவுண்டமணிக்கு வந்து ஆல்ரெடி இன்னொரு படம் ஒன்று இருக்குது, பணம் பத்தும் செய்யணும் ஒரு படம். அதுக்கு வந்து பேட்ச் ஒர்க்குக்கு போகணும் அவர். இதை முடிச்சு கொடுத்துட்டு 4 மணிக்கு மேலே அங்கே போகிறதா இருந்தார். ஸோ 1 மணிக்கு இவங்கெல்லாம் கிளம்பி நேராக அங்கே போயிட்டாங்க. ஸோ ரெடியாக இருக்காங்க 1:30க்கு ஷார்ட்டு. ஏன்னா அது ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்.
கமல் வந்தால் ஷூட்டிங் போயிடலாம், எல்லாமே ரெடி. ஆனால் வந்து கமல் வரல, பொறுமையே இல்லை. பார்த்தா 4 மணிக்கு வந்து நிற்கிறார் கமல். கவுண்டமணிக்கு வந்து பயங்கரமான கோபம். என்ன உடனே கமல்கிட்ட டைரக்டாகவே கத்துறாரு, நீ வந்து கெட்டப்பை மாத்திர, மீசையை மாத்திர, தாடியை மாத்திர, முதல்ல டயத்துக்கு வர கற்றுக்கோ அப்படிங்கிறாரு. இல்லைண்ணா எனக்கு தெரியவே தெரியாது, எங்கிட்ட மேனேஜர் சொன்னது 4 மணி தான் ஷெட்யூல் சொன்னார் அப்படின்னு. அது எப்படிப்பா நீ தான் படத்துக்கு ஹீரோ, உங்ககிட்ட எப்படி டைம் சொல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு கத்துறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கூலாகி சரி வாங்க வாங்க போகலாம், நான் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு. இவங்க எல்லாருமே வந்து நடிக்க கை தேர்ந்தவங்கல்ல, அதனால ஒரே டேக் மலை மலை மலைன்னு நடிச்சு கொடுத்தாங்க. அடுத்த ஒரு 1.5 மணி நேரத்தில் ஷூட்டிங் பேக்கப். ஸோ கரெக்டாக 5:30 மணிக்கு கிளம்புனாரு. 6 மணிக்கு மேலே போய் அந்த படத்தில் தான் ஒத்துக்கிட்டபடி நடிச்சு கொடுத்துட்டு நான் இரவு 10 மணி வரைக்கும் அந்த ஷூட்டிங் போச்சு. முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தார். ஸோ இந்த மாதிரி பொறுப்போட தன்னுடைய என்ன ஒரு படத்துக்கு வேணுமோ அதை வேணுங்கிறத நடிச்சு கொடுத்தவர் கவுண்டமணி. இதை தாண்டி வந்து 90ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஹீரோ கவுண்டமணியால் மட்டும்தான் பிஸ்னஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், அப்புறம் சத்யராஜ், சரத்குமார், பிரபு, அர்ஜுன், அப்புறம் வந்து கார்த்தி, நவரச நாயகன். இந்த 7 பேர் கவுண்டமணி இருந்தால் தான் அந்த படம் வியாபாரம் ஆகும். நீங்கள் 90s படம் எடுத்து பார்த்தீங்கன்னா இல்லையோ, ஹீரோ புக் பண்ணுறாங்களோ இல்லையோ, கவுண்டமணி இருப்பார், அப்புறம் கூட செந்தில் இருப்பார். ஸோ இவங்க காம்பினேஷன்ல அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவங்கெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆனாங்க அப்படின்னா அது கவுண்டமணி அண்ட் செந்தில் அந்த காம்போனால தான். அதில் கவுண்டமணியோட பங்குங்கிறது நிச்சயம் அளப்பரியது. அந்த அளவுக்கு ஒரு 7 ஹீரோக்களுக்கு லைஃப் கொடுத்தாருன்னு சொல்லலாம். அதை தாண்டி ஒரு 3 ஹீரோ வந்து தூக்கி விட்டுருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்கிக்கு ஒரு படம், அப்புறம் வந்து நெப்போலியனுக்கு ஒரு படம், அதே போல் வந்து பார்த்திபனுக்கு ஒரு படம். இவங்க 3 பேரையும் கை கொடுத்து வெளியில தெரிய வச்சவர் வந்து கவுண்டமணி. ஸோ அந்த அளவுக்கு வந்து கவுண்டமணி இண்டஸ்ட்ரிக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு. ஸோ கடைசியாக அவர் நடித்த படம் ஒத்த ஓட்டு முத்தையா, அதில் வந்து ரீசெண்டாக அந்த படம் வந்தது. ஸோ எல்லா பல படங்களுக்கு வந்து டைலாக் எழுதின ராஜகோபால் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட நட்புக்காக கவுண்டமணி அந்த படத்தை பண்ணி கொடுத்தாரு. அது சரியாக போகலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் தான் அவர் வெளியில் வந்து கலந்துக்கிட்ட ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் தன்னோட மனைவியை பார்த்துக்கிறதுலே முழு நேரத்தை செலவிட்டார். இப்போ கடந்த ஒரு 3 நாளுக்கு முன்னாடி இசையமைப்பாளர் சிற்பியோட பையன் கல்யாணத்துக்கு வந்திருந்தார். ஸோ அந்த நிகழ்ச்சியில் தான் கவுண்டமணி வந்துட்டு அதுக்கப்புறம் போனார். அதுக்குள்ளே இது மாதிரி ஒரு துயரம் அவர் வீட்டில் நடந்துருச்சு. ஸோ மனைவியை இழந்த கவுண்டமணி வந்து ரொம்பவே உடஞ்சு போயிருக்காரு. அவருக்கு எல்லாமா இருந்த மனைவி தன்னை விட்டு போனதில் மிகப்பெரிய வருத்தம் அவருக்கு. அவர் சினிமாவில் வாங்குற சம்பளத்தை வந்து நேராக கொண்டு போய் தன்னுடைய மனைவி சாந்தி கையில தான் கொடுப்பாரு. அவங்க தான் வீட்டு நிர்வாகத்தை ஃபுல்லாக பார்ப்பாங்க. அவர் செலவுக்கு பணம் வந்து ஒய்ஃப் கையிலேருந்து தான் வாங்கிட்டு போவார் டெய்லி. அதை வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சிருந்தார். கடைசி வரைக்கும் அவர் கையிலேருந்து ஒரு 100 ரூபா செலவு கொடு சாந்தி அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போகிற அளவுக்கு தன் மனைவி மேலே வந்து அவ்வளோ ஒரு அன்பு வச்சிருந்தாரு. ஸோ மனைவி தான் அவருக்கு எல்லாம். ஸோ அந்த மனைவியை இன்னைக்கு பறி கொடுத்து நிற்கிற கவுண்டமணிக்கு எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் தகும் அப்படிங்களா. நிச்சயம் வந்து அந்த இறைவன் வந்து கவுண்டமணிக்கு ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சார்பாக வேண்டிக்கிறோம். நன்றி.